வணக்கம், நமஸ்தே, welcome to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான செட் ஆஃப் வேர்ட்ஸ். யூ, யூ தோ, யூ ஹி. கடைசியில் ப்ராக்கெட்ஸில் என் போட்டிருக்கிறது, இன் போட்டிருக்கிறது எல்லாம் காரணம் ப்ரனவுன்ஸ் பண்ணும்போது அது நேசல் சவுண்டோடு ப்ரனவுன்ஸ் பண்ணுறது. யூ, யூ தோ, யூ ஹி. இது வித்தியாசம்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது நீங்கள் மூவிஸில், சீரியல்ஸில் இல்லை நேட்டிவ் ஹிந்தி ஸ்பீக்கர்ஸ் பேசும்போது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் புக்ஸில் படிக்கும்போதோ இல்லை நம்ம எழுதும்போதோ இதை நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது பெரும்பாலும். இது நேட்டிவ் ஹிந்தி ஸ்பீக்கர்ஸ் ரொம்ப இன்ஃபார்மல் ஸ்பீச்சாக வீட்டில் பேசும்போது பேசுகிறாங்க. இது ஸ்லாங் கிடையாது, பட் அது யூஸ் ஆகுது பேசும்போது. அது ஒன்று ஒன்றா நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூ. யூ அப்படிங்கிறதுக்கு மீனிங் லைக் this. ரொம்ப சிம்பிள் தான் மீனிங். இப்படி, இந்த மாதிரி. இதுக்கு இன்னொரு வேர்டு ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஏசே அப்படிங்கிறது. யூ இப்படி, இந்த மாதிரி. sentences பாருங்க. இது இப்படி செய். இசே யூ கர். இசே இதை, யூ அப்படின்னா இப்படி, கர் செய். கர்ணானா செய்யறது, கர்ணா செய். இதை இப்படி செய். இசே யூ கர். யூக்கு நான் சொன்ன மாதிரி ஏசே அப்படிங்கிற மீனிங் தான் நம்ம படிச்சிருக்கோம். அதனால இசே ஏசே கர், இசே யூ கர் ரெண்டுமே ஒன்று தான். என்னிடம் இப்படி பேசாதே. முத்சே யூ பாத் மத் கர். முத்சே என்னிடம், யூ இப்படி, பாத் கர்னானா பேசுறது, பாத் மத் கர் அப்படின்னா பேசாதே. என்னிடம் இப்படி பேசாதே. முத்சே யூ பாத் மத் கர். இதே யூவை ஏசே அப்படின்னு கூட சொல்லலாம். முத்சே ஏசே பாத் மத் கர், முத்சே யூ பாத் மத் கர், ரெண்டுமே ஒன்று தான். உடனே வந்து விடுகிறேன். இதுக்கு இன்னொரு விதமாக சொல்லணும்னா சட்டுன்னு வந்துடுறேன். ஏன் இந்த நேரத்துக்கு போகிற அப்படின்னு யாராச்சும் கேட்டால், இதோ இப்போ போயிட்டு இப்போ வந்துடுறேன் உடனே அப்படின்னு சொல்கிற மாதிரி. I'll be back in no time. மே யூ கயா மே யூ ஆயா. மே நான், யூ கயா யூ ஆயானா இதை போனதும் வந்துடுறேன் அப்படிங்கிற அர்த்தம். மே யூ கயா மே யூ ஆயா, உடனே வந்து விடுகிறேன். மே யூ கயா யூ ஆயா.
இந்த வேலையை இப்படி செய். ஏ காம் யூ கர். ஏ எந்த, காம் வேலை, யூ இப்படி, கர் செய். இந்த வேலையை இப்படி செய். ஏ காம் யூ கர். யூவை ஏசேவால் ரிப்ளேஸ் பண்ணால் ஏ காம் ஏசே கர், ஏ காம் யூ கர் ரெண்டும் ஒன்று தான். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா யூ தோ. யூ தோ பொதுவாக அதிகம் யூஸ் ஆகிறது இல்லை, இருந்தாலும் இதுக்கு மீனிங்கும் பொதுவாகத்தான். சொல்லப்போனால் நான் கேஷுவலி தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அது. இது sentences பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பொதுவாக அவன் எல்லா வேலைகளையும் செய்கிறான். யூ தோ வோ சாரே காம் கர்த்தா ஹை. யூ தோ பொதுவாக இல்லை சொல்லப்போனா, வோ அவன் அல்லது அவள், சாரே எல்லா, காம் வேலைகள், காம்க்கு ப்ளூரல் பன்மையும் காம் தான், கர்த்தாக செய்கிறான், பெண்ணாக இருந்தால் கர்த்தீக செய்கிறாள். பொதுவாக அவன் எல்லா வேலைகளையும் செய்கிறான். யூ தோ வோ சாரே காம் கர்த்தா ஹை. இப்போ அவன் இந்த வேலையை செய்வானா அப்படின்னு கேட்டால், ஓ செய்வானே, அவன் பொதுவாக எல்லா வேலையும் செய்வான். அதுக்கு தான் யூ தோ வோ சாரே காம் கர்த்தா ஹை. அடுத்து பொதுவாக எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. யூ தோ முझे ये सब अच्छा नहीं लगता. யூ தோ பொதுவாக, முझे எனக்கு, ये सब இது எல்லாம், சப்னா எல்லாம், ये सब இதெல்லாம், அச்சா நஹி லக்தா பிடிக்காது. எனக்கு ஏதாவது வேலை கொடுக்குறீங்க அப்படின்னா நான் செய்யறேன், ஆனால் பொதுவாக எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி யூ தோ முझे ये सब अच्छा नहीं लगता, பொதுவாக எனக்கு இந்த வேலையெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ யூ தோ முझे ये सब अच्छा नहीं लगता. மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது யூ ஹி. யூ ஹி இதுதான் ரொம்ப அதிகமாக யூஸ் ஆகுது எல்லா இடத்துலையுமே. இதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் just like that, for no reason. தமிழில் சொன்னால் சும்மா தான், காரணம் எதுவும் இல்லை, சும்மா தான் அப்படின்னு சொல்கிறக்காகத்தான் யூ ஹி. Sentences பாருங்கள். சும்மா தான் கேட்டேன். பஸ் யூ ஹி பூச்லியா. பஸ்னா ஜஸ்ட்னு அர்த்தம். யூ ஹி பூச்லியா சும்மா தான் கேட்டேன். பூச்னான்னா கேட்கறது, பூச்லியானா கேட்டு விட்டேன். பஸ் யூ ஹி பூச் லியா சும்மா தான் கேட்டேன். பஸ் யூ ஹி பூச் லியா, யூ ஹி சும்மாதான்.
அடுத்ததும் அதே மாதிரி சும்மாதான் சொன்னேன். பஸ் யூ ஹி கஹ் தியா. பஸ் யூ ஹி கஹ் தியா, just like that I said it அப்படின்னு சொல்கிற மாதிரி பஸ் யூ ஹி கஹ் தியா, காரணம் எதுவும் இல்லை, சும்மா தான் சொன்னேன். பஸ் யூ ஹி கஹ் தியா. நான் சற்றும் யோசிக்காமல் சும்மா பதில்கள் சொன்னேன். मैंने बिना सोचे समझे यूं ही जवाब दिए. मैंने மேனேங்கிறதுக்கு எப்படி நான் வரும், மே தானே நான் அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த டவுட் வருது. ஆனால் நீங்கள் கடைசியில் வேர்ப் பாருங்கள், ஜவாப் தியே, மேனே ஜவாப் தியே அப்படின்னு தான் சொல்ல முடியும். தமிழில் நான் சொன்னேன் அப்படின்னா ஹிந்தியில் மேனே ஜவாப் தியேன்னு தான் சொல்ல முடியும். அதுக்காகத்தான் மேனே நான், பினா சோச்சே சம்ஜே யோசிக்காமல், சோச்னா சமஜ்னானா யோசிக்கிறது, பினா சோச்சே சம்ஜே யோசிக்காமல், சும்மா யூ ஹி, ஜவாப் தியே ஜவாப்னா பதில்கள், ஜவாப் தேனானா பதில்கள் சொன்னேன். நான் சற்றும் யோசிக்காமல் சும்மா பதில்கள் சொன்னேன். मैंने बिना सोचे समझे यूं ही जवाब दिए. मैंने बिना सोचे समझे यूं ही जवाब दिए. இப்போ இந்த sentences எல்லாம் பாருங்க. என்ன நடந்தது, கியா ஹுவா. என்ன செய்கிறாய், கியா கர் ரஹே ஹோ. என்ன யோசிக்கிறாய், கியா சோச் ரஹே ஹோ. ஏன் இங்கே அமர்ந்திருக்கிறாய், யஹான் கியூ பேட்டே ஹோ. இந்த எல்லா கொஷின்ஸஸுமே நீங்கள் ஒன்றுமில்லை சும்மாதான் அப்படின்னு நீங்கள் பதில் கொடுக்கணும் அப்படின்னா குச் நஹி பஸ் யூ ஹி. அந்த கொஷின்ஸ் எல்லாமே என்ன செய்கிற, என்ன பண்ணிகிட்ருக்கிற, என்ன யோசிக்கிற, ஏன் இங்கே உட்காந்துருக்கிற, சும்மாதான் அப்படின்னு நம்ம சொல்லும்போது குச் நஹி ஒன்றுமில்லை, பஸ் யூ ஹி ஜஸ்ட் லைக் that, இதுக்கு எந்த காரணம் எதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மாதான், ஒன்றுமில்லை சும்மாதான் அப்படின்னு சொல்கிறதுக்கு குச் நஹி பஸ் யூ ஹி அப்படின்னு, பஸ் யூ ஹி அந்த டோனில் தான் சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா லிட்ரல் டிரான்ஸ்லேஷன்லேயும் ஒன்று வருது. இதே போல் வேலை செய்து கொண்டிரு, யூ ஹி காம் கர்த்தே ரஹோ. இந்த இடத்துல யூக்கு பதிலாக ஏசே ஹி அப்படின்னு நம்ம சொல்லலாம். யூ ஹி காம் கர்த்தே ரஹோ, ஏசே ஹி காம் கர்த்தே ரஹோ. யூ ஹி அப்படின்னா இதே போல், காம் வேலை, கர்ணா செய்யறது, கர்த்தே ரஹோ செய்து கொண்டிரு, கண்டினியூஸாக வரும் அது. இதே போல் வேலை செய்து கொண்டிரு, யூ ஹி காம் கர்த்தே ரஹோ, ஏசே ஹி காம் கர்த்தே ரஹோ, ரெண்டுமே ஒன்று தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.